இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் எங்களை கொண்டது எங்க, அவர் சொன்னது, நீ எங்கே விழுந்தியோ அந்த இடத்தில் நின்று எழுந்து நிற்பதுதான் சரியானது என்று சொல்லி வரலாறு எங்களை முள்ளிவாய்க்காலில் கொண்டு வந்து நிறுத்தியது. நாங்கள் அந்த இடத்தில் இருந்து நிமிர்ந்திருக்க வேண்டும். வரலாறு அதற்கான சந்தர்ப்பங்களையும் எங்களுக்கு வழங்கி இருந்தது. நிகழ்ந்த இந்த மிக பெரும் இனப்படுகொலையை சர்வதேச அரங்குக்கு கொண்டு சென்று அதற்கான நியாயத்தை கேட்க வேண்டிய சந்தர்ப்பங்களையும் முள்ளிவாய்க்கால் தன்னகத்தே கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள், எங்களுடைய தலைவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை வந்து தவறவிட்டார்கள். நடந்தது இனப்படுகொலை அல்ல என்று சொல்லியே இனப்படுகொலையாளியை கூண்டிலேற்ற வேண்டிய நாங்கள் நடைபெற்றது இனப்படுகொலை அல்ல என்று சொல்லியே எங்களுடைய சட்டத்திறமைகளை நாங்கள் சட்ட புலமைகளை பயன்படுத்தி நாங்கள் வாதிட்டோம். இப்பொழுது மீண்டும் வாராது வந்த ஒரு சந்தர்ப்பமாக வரலாறு எங்களுக்கு புதைகுழியில் இருந்து எலும்பு கூடுகளை எழுந்து நிற்க வைக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்த போகின்றோமா இல்லையா என்கின்றதில் தான் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தங்கி இருக்கின்றன. நான் நேற்றும் திருவாளர் கஜேந்திரகுமார் அவர்களுடைய பொன்னம்பலம் அவர்களுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு சொன்ன ஒரு உதாரணம், இந்த இனப்படுகொலை நடைபெற்றதற்கு, போர்க்குற்றங்கள் நடைபெற்றதற்கு, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் நடைபெற்றதற்கு உயிருள்ள சாட்சியங்கள் இன்றும் இருக்கின்றார்கள். செம்மணியில் இன்று புதைகுழியில் எலும்புகளாக இருக்க வேண்டியவர் தற்செயலாக அல்லது அதிர்ஷ்டவசமாக தப்பிச் சென்ற ஒருவரை எனக்கு தெரியும். அவர் இன்றும் இங்கு உயிரோடு தான் இருக்கின்றார். இரவு இரவாக தாங்கள் சித்திரவதை செய்யப்படுகின்ற வலியிலும் பார்க்க, தனக்கு வலித்ததிலும் பார்க்க, அருகருகாக இருந்த அறைகளில் இருந்த பெண்களினுடைய கூக்குரல்களும் சிறுவர் சிறுமிகளினுடைய அலர்களுமே தனக்கு அதிக வலியை தந்ததாக அவர் வந்து சொன்னார். அவர் ஒரு சாட்சி. அதே போன்று தனது மனைவியால் கையளிக்கப்பட்ட புதுவரத்தினோதரி அவர்கள் கையளிக்கப்பட்டு பல நாட்களுக்கு பிறகு 4வது மாடியில் அவரை கண்ட என்னுடைய இன்னும் ஒரு நண்பர் என்று உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்கள் இந்த உயிருள்ள சாட்சிகள் வெளியே வந்த சாட்சிகளை வந்து சொல்லுவதற்கு தயங்குகின்றார்கள், தயங்குவார்கள் உயிரச்சம் காரணமாக. ஆனால் உண்மையை நடந்தது இனப்படுகொலை தான் என்று சொல்லி உரத்து சொல்லுவதற்கான ஒரு சாட்சியாக இன்று எங்களுக்கு வரலாற்றில் இருந்து எங்களுடைய உறவுகளினுடைய எலும்புகள் எழுந்து நிற்கின்றன.